சிவாய நம. KTS நேயர்களே, நான் சாமுண்டீஸ்வரி. இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பு ஆக்கூர் தான் தோன்றீஸ்வரர். இந்த ஆக்கூர் தான் தோன்றீஸ்வரர் கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தா நாகப்பட்டினத்துல இருக்கு. இந்த கோவிலுடைய விசேஷமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆயிரத்தில் ஒருவர் அப்படின்ற படம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தில் ஒருவன்ற பேரை கேட்டாலே நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது எம்ஜிஆர் இல்லைங்களா? அதே மாதிரியே ஆயிரத்தில் ஒருவர்ன்ற சன்னிதானம் இங்க இருக்கு. அந்த பேர் நம்மளுக்கு கேள்விப்பட்டோம்னா நம்ம மைண்ட்ல என்ன வரணும்னு பார்த்தா ஆக்கூர் தான் தோன்றீஸ்வரர் கோவில் நம்ம ஞாபகத்துக்கு வரணும். ஆயிரத்தில் ஒருவர்ன்ற பேரை அவர் எப்படி பெற்றார், இந்த கோவில் வரலாறு, இதையெல்லாம் பத்தி நாம இப்போ பார்க்கலாம், சரிங்களா? ஒரு முறை கோச்செங்கண்ணன் அப்படின்ற ஒரு அரசர் இருந்தாரு. அவருக்கு ஒரு முறை என்ன பண்ணுச்சு, சூழ நோய் வந்துச்சு. சூழ நோயின்னு பார்த்தாக்கா அல்சர்ன்னு சொல்லுவாங்க. அந்த நோய் வந்து அவர் தீராத வலியில அவஸ்தைப்பட்டிருந்தார். இப்பெல்லாம் வந்து அந்த நோய் ரொம்ப சர்வசாதாரணம். அப்போ அரசர் காலத்துலலாம் அது ரொம்ப பெரிய நோயா இருந்துச்சு. அப்போ அந்த நோயில அவர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது எம்பெருமான் ஈசன் கிட்ட அவரு வந்து கதறினாராம், எனக்கு இந்த நோய் வந்திருக்கு, இதை நீங்க தான் சுவாமி தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி எம்பெருமான் ஈசனிடம் முறையிடும் பொழுது அசரீரி வந்து அவர்கிட்ட சொல்லுச்சான், தான் 3 தல விருட்சம் உள்ள இடத்துல கோவில் கட்டினா இந்த நோய் தீரும் அப்படின்னு அசரீரி சொல்லிச்சான். இவரு நிறைய சிவாலயங்கள் எல்லாம் கட்டிட்டு வந்தாராம். இந்த 3 ஸ்தலம் விருட்சம் எங்க இருக்குதுன்றது அவரால் கண்டுபிடிக்கவே முடியலையா. ஒரு இடத்துக்கு வந்தாராம். அந்த இடத்துல 3 ஸ்தல விருட்சம் இருந்துச்சாம். அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம், இந்த இடத்துல 3 ஸ்தல விருட்சம் இருக்கு அப்படின்னுட்டு. என்னென்னட்டு பார்த்தாக்கா கொன்றை, பாக்கு, வில்வம் அப்படின்னுட்டு 3 ஸ்தலம் அங்க இருந்துச்சாம். அவரு இங்க கோவில் கட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காராம். இங்க இந்த இடத்துல நம்ம கோயில் கட்டலாம் அப்படின்னு நினைச்சிட்டு செவுரு எழுப்புறாராம். செவுரு எழுப்பி கோயில் கட்டினா மறுநாள் வந்து அந்த செவுரு கீழே இடிஞ்சு விழுந்துருதான். இவரு ஒரு நாள் பண்றாராம், 2 நாள் பண்றாராம், இதே மாதிரி இவர் பாட்டி செவுரு எழுப்புறாராம், மறுநாள் கீழே விழுந்துருதான். இவருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சான். கஷ்டமாயிட்டோம்னா எம்பெருமான் ஈசன் கிட்ட முறையிட்டாராம். அப்ப இது என்ன, இது நான் செவுரு எழுப்புறேன், இது தானா கீழே விழுந்துருது, என்ன பண்றது இதற்கு அப்படின்னு எம்பெருமான் ஈசன் கிட்ட கேட்கும் பொழுது அவர் அசரீரி ரூபத்துல சொன்னாராம், சிவனடியார்கள் 1000 பேருக்கு நீ உணவளித்தால் இது வந்து சரியா போயிடும் அப்படின்னுட்டு சொல்றாராம். இவரும் வந்து என்ன பண்றாராம், சரி 1000 பேருக்கு நாம உணவளிக்கலாம், அவரு அரசர் இல்லையா, தினம் 1000 பேருக்கு உணவு அளிக்கிறதுக்கு அவரால் முடியாதா அதனால என்ன பண்றாரு, 1000 பேருக்கு உணவளிக்கலாம்னு சொல்லிட்டு 1000 இலைகளை போடுறாராம். போட்டா 999 பேர் மட்டும்தான் வராங்களாம். ஒரு ஆள் வரவே மாட்டேங்கிறாங்களாம். இவரும் போட்டு போட்டு பாக்குறாராம். டெய்லி ஒரு ஆள் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கான். எப்பவுமே டெய்லி 999 பேரே வராங்களாம். அப்போ ஈசன் கிட்ட முறையிடுறாராம், அப்பா நீ வந்து 1000 பேருக்கு போட சொல்ற, எப்படி பார்த்தாலும் எனக்கு டெய்லி 999 பேர் தான் வராங்க, மீதி ஒருவர் வர மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும் பொழுது எம்பெருமான் ஈசன் என்ன பண்றாரு, அந்தணர் ரூபத்துல வந்து அந்த ஒரு இலையில உட்கார்ந்து சாப்பிட்றாராம். சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது மன்னர் வந்து கேக்குறாராம் அந்த அந்தணர் கிட்ட, நீங்கள் எந்த ஊருன்னு. அப்போ அந்த அந்தணர் சொல்றாராம், யாருக்கு ஊர் அப்படின்னு கேக்குறாரு பாரு. அந்த வார்த்தையே மருவி பிற்காலத்தில் ஆக்கூர் அப்படின்னுட்டு ஆனதாக சொல்லப்படுகிறது. இவர் வந்து 999 பேர்ல 1000வது ஒருத்தரா வந்து உட்கார்ந்ததுனால ஆயிரத்தில் ஒருவர் அப்படின்ற பெயரும் இவருக்கு ஏற்பட்டது. ஆக்கூர்னு அந்த ஊர் வந்து மருவி வந்தது. இவர் வந்து இந்த அந்தணரை கேட்கும் பொழுது இவர் வந்து யாருக்கு ஊரு கேட்கிறாரு பாரு. அப்போ வந்து சிப்பாய்களுக்கெல்லாம் கோபம் வந்துச்சான். மன்னரையா நீ எதிர்த்து கேள்வி கேட்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்கிறாங்களாம், இவரை துரத்திக்கிட்டே ஓடினாங்களாம். இவரை துரத்திக்கிட்டே ஓடும்பொழுது இவர் என்ன பண்ணாராம், ஒரு புத்து மேல விழுந்துட்டாராம். புத்து மேல விழுந்துட்டு உள்ள போயிட்டாராம். அப்ப என்ன பண்றானுங்களாம் சிப்பாய்கள் எல்லாம், இந்த புத்துல இவர் காண இல்லையேன்னு சொல்லிட்டு புத்தை இடிக்கிறாங்களாம். புத்தை இடிக்கும் பொழுது அதுல ஒரு சிவலிங்கம் வந்துச்சாம். அந்த இடிக்கிற அந்த கோடாலியில இடிக்கிறாங்க இல்லையா, அந்த இது வந்து அந்த அடையாளம் இன்னைக்கும் அந்த லிங்கத்துல இருக்கிறதாக கூறப்படுகிறது. அப்படி வந்த லிங்கம் தான் தான் தோன்றீஸ்வரர் லிங்கம். சிறம்புலி நாயனார் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து முக்தி அடைந்த இடமாக இது கருதப்படுகிறது. அகத்தியருக்கு திருமண காட்சி கொடுத்த ஸ்தலமாக இது அமைகிறது. இந்த கோவில்ல 60வது திருமணம் நடத்துவது ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்குது. இந்த கோவிலுக்கு பின்புறத்தில் பொய்யா விநாயகர் இருக்கிறாரு. அவர் வந்து இந்த மன்னனிடம் உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்கிறாரு. இந்த மன்னன் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் செவுரு எழுப்புறேன், செவுரு இடிந்து இடிந்து விழுது, என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு விநாயகர் கிட்ட கேட்கும் பொழுது விநாயகர் சொல்றாரு, இங்க இருக்கிற குளத்துல 3.75 நாளிகை மூழ்கு அப்படின்னுட்டு விநாயகர் சொல்றார். இந்த ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியமாக்குது. 3.75 நாளிகை வந்து மூழ்குனா எப்படி வந்து இந்த செவுரு வந்து இடியறது நிற்கும் அப்படின்னு ஒரு ஆச்சரியமா ஒரு யோசிக்கிறாராம். அப்போ வந்து காசியை விட வீசம் அதிகம் உள்ளது இந்த குளம் அப்படின்னு விநாயகர் சொன்ன உடனே இந்த ராஜா முக்கி எழுந்துக்கிறாராம். கர்ப்ப கிரகம் தெரியுதான், அப்படியே இருக்கான். அதை வச்சு அவரு கோவில் கட்டிடுறாராம். அந்த அளவுக்கு இது சிறப்பு வாய்ந்த ஸ்தலமாக அமைகிறது. இந்த கோவில்ல திருவிழான்னு பார்த்தா திருவாதிரை அன்னைக்கு சுவாமி வீதி உலா வருது. மற்றபடி எல்லா சிவாலயங்களில நடக்கிற மாதிரி பிரதோஷ வழிபாடு இது எல்லாமே இந்த கோவில்ல சிறப்பா நடக்குது. திருமணம் ஆகாத அன்பர்கள் வழிபட்டால் திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை இல்லாத அன்பர்கள் வழிபட்டால் குழந்தை பாக்கியம் நிச்சயம் கைகூடும் என்பது இந்த கோவிலினுடைய ஐதீகமாக இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட்ஸ் பண்ணவும், சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.